பார்த்தீங்கன்னா களையை வந்து ஆள் பத்து ஆள் எடுக்கிற ஆளில் ஒரு ஆள் வச்சு தள்ளினாலே இந்த களை கண்ட்ரோல் ஆகிடுது. ஃபஸ்ட்டு விஷயம் களை கண்ட்ரோல் ஆகுது. ரெண்டாவது தூர் வெடிக்கிறதுனால நமக்கு ஹீல்டு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வண்டி வந்து எனக்கு மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்குது. யூஸ்ஃபுல்ங்கிறது ஹெல்ப்ஃபுல். இந்த பிளேடு வந்து லேசர் கட்டிங் பிளேடாக இருக்கிறதுனால சேருக்குள்ளே போய் உட்கார்றது இல்லை. நம்ம வாட்டத்துக்கு நம்மளை அது த அழகாக தள்ளிட்டு போகிறது ஸ்மூத்தாக ஒரு குச்சை பிடி தள்ளு வண்டியை பிடிச்சிட்டு நடந்து போகிற மாதிரி. அது மட்டும் நம்ம எவ்வளோ வேகமாக நம்ம தெம்பு தான், எவ்வளோ வேகமாக நடக்குமோ வண்டி அவ்வளோ வேகம் வரும். வண்டியால் நம்ம தேங்க போகிறதில்ல.
வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
ஆ சரி. Pasumai Saral நண்பர்களுக்கு பசுமை வணக்கம். இன்றைய தினம் நான் வந்து கும்பகோணம் பக்கத்தில் இருக்க சுவாமிமலை. சுவாமிமலை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு அறுபடை வீடுகளில் முக்கியமான ஒரு கோவில். அந்த சுவாமிமலையிலேருந்து உள்ளக்குள்ளே வந்தாக்கா ஓலைப்பாடி, ஓலைப்பாடி என்ற ஒரு அழகான கிராமத்துக்கு வந்திருக்கிறேன். பக்கத்தில் இருக்க அருமை நண்பர் தமிழ் ராஜன், அவர் வந்து ஒரு சட்டம் படித்த ஒரு சட்டம் படித்த ஒரு மாணவர்.
வணக்கம்.
அவர் அவர் வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு, கோணா வீடர் ஓட்டிகிட்டு இருக்காருன்னு சொல்லி கேள்விப்பட்டு இன்றைக்கி நான் ஒரு வீடியோ எடுக்கலான்னு வந்திருக்கேன். கோணா வீடரில் வந்து ஒரு புதிய தொழில்நுட்பத்தை நமது கும்பகோணம் ஓம் சக்தி அக்ரோலேருந்து வாங்கியிருக்காரு. அது எப்படி இருக்குது, எந்த வகையில் அவர் பயன்படுத்தினார், இதனால் என்ன நன்மைகள் என்று தொடர்ந்து சொல்லுவார். தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள், அவர் என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க. வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
இந்த கோணா வீடர் பற்றி நம்ம நேயர்களுக்கு தொடர்ந்து நீங்கள் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக சார். என் வணக்கம். என் பேர் தமிழ்ராஜன். நான் ஓலைப்பாடிங்கிற கிராமத்தில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ரோனோவேட்டரை வந்து நம்ம ஓம் சக்தி ப்ராடக்ட்டில் தான் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் இதோடைய பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா களை களை எடுக்கிறதுங்கிறது நமக்கு விவசாயத்தை பண்ணும்போது ஒரு பெரிய பிரச்சனைங்கிறது களை தான். அதை எந்த அளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும், களை கொல்லிகள் போட்டு எல்லாத்தையும் சிரமப்பட்டு ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன பண்ணலாங்கிற முழிக்கும் போது தான் இந்த ப்ராடக்ட் எனக்கு கண்ணில் பட்டது. இதை வச்சு யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா களையை வந்து ஆள் பத்து ஆள் எடுக்கிற ஆளில் ஒரு ஆள் வச்சு தள்ளினாலே இந்த களை கண்ட்ரோல் ஆகிடுது. ஃபஸ்ட்டு விஷயம் களை கண்ட்ரோல் ஆகுது. ரெண்டாவது விஷயம் இது மண்ணை வந்து திரும்ப பெரட்டி நம்ம கொடுக்கறதுனால தூர் வெடிக்குது. தூர் வெடிக்கிறதுனால இப்படி இருந்த நாற்று வந்து இந்த வண்டி தள்ளினதுக்கப்புறம் இப்படி ரெண்டு கையில் அடங்குற அளவுக்கு தூர் வெடிச்சிருது. ஸோ இதனால் நமக்கு ஹீல்டு அதிகமாகி நமக்கு ப்ராஃபிட்டும் கிடைக்கிது. களை எடுக்கிறதுல நம்ம ஆள் சிரமம் குறைச்சிட்றோம். ரெண்டாவது தூர் வெடிக்கிறதுனால நமக்கு ஹீல்டு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வண்டி வந்து எனக்கு மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்குது. யூஸ்ஃபுல்ங்கிறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய உண்மையான இது.
ஆ சரிங்க. இப்போ வந்து நீங்கள் கோணா வீட்டர் தள்ளிட்டு இருக்கப்ப நான் பார்த்தேன். இப்போ மற்ற கோணா வீட்டர்லாம் அப்படி முன்னுக்கு முன்னுக்கு தள்ளிட்டு போவாங்க, இப்படி இப்படி குழந்தைய யானையில் ஆட்டுற மாதிரி.
ஆமாம் சார்.
இது வந்து நீங்கள் அப்படியே நடவண்டி மாதிரி தள்ளிக்கிட்டே போகிறீங்க.
ஆமாம், இந்த இந்த வண்டி வந்து
இது எப்படி இது உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கா, தள்ளுறதுக்கு சுலபமாக இருக்கான்னு சொல்லுங்களேன்.
தள்ளுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குது சார். அதனால தான் இதை நம்ம அட்வைஸ் பண்ணுறது. என்ன ரீசன்னா இந்த பிளேடு வந்து லேசர் கட்டிங் பிளேடாக இருக்கிறதுனால சேருக்குள்ளே போய் உட்கார்றது இல்லை. நம்ம வாட்டத்துக்கு நம்மளை அது த அழகாக தள்ளிட்டு போகிறது ஸ்மூத்தாக ஒரு குச்சை பிடி தள்ளு வண்டியை பிடிச்சிட்டு நடந்து போகிற மாதிரி. அது மட்டும் நம்ம எவ்வளோ வேகமாக நம்ம தெம்பு தான், எவ்வளோ வேகமாக நடக்குமோ வண்டி அவ்வளோ வேகம் வரும். வண்டியால் நம்ம தேங்க போகிறதில்ல. நான் அது அது ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருக்குது சார் இந்த வண்டியில்.
இப்போ ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்கள் வந்து கோணாவீட்டர், இந்த புதிய கோணாவீட்டர் தள்ளுறதுனால ஒரு ஏக்கருக்கு எத்தனை கோணாவீட்டரு, எத்தனை ஆள் தள்ளுறாங்க, எவ்வளோ நேரம் தள்ளுறாங்கன்னு சொல்ல முடியுமா?
சார் நேரம் காலம் பார்த்தீங்கன்னா இதில் பெரிய பெனிஃபிட்டே இந்த நேரம் காலம் தான் சார். ஒரு ரோனாவீட்டரை வச்சு ஒரு ஏக்கர் ஒரு நாளைக்கு ஒரு ஆள் தள்ளலாம் குறைஞ்சபட்சம்.
ஆ
அதாவது இப்போ ஒரு காலைல எட்டு மணிக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு மணி வரைக்கும் செஞ்சாங்கன்னா ஒரு ஏக்கர் தள்ளிடலாம் சார்.
ம்
இப்போ நாங்கள் ரெண்டு பேர் தள்ளிட்டு இருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஏக்கர் நெருக்கிட்டாங்க.
சரிங்க.
ஸோ அது அது நேரம் இதில் ரொம்ப மிச்சமாகுது சார். ஏன்னா நம்ம ஈஸியாக தள்ளிட்டு போகிறதுனால நமக்கு ஆளுங்களுக்கு சிரமம் தெரியல.
பொதுவாக வந்து இப்போ கோண வீட்டை தள்ளுறவங்களுக்கெல்லாம் உள்ள தலையாய பிரச்சனை என்னன்னாக்கா, கோண வீட்டை தள்ளும்போது நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா முன்னுக்கு முன்னுக்கு தள்ளும்போது.
ஆமாம்,
இதில் வந்து அந்த மாதிரி பிரச்சனை இல்லை.
இதில் நீங்கள் முன்னு பின்னாடி இழுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் முன்னாடி தள்ளிட்டு போகும்போது இது ரிவர்ஸில் சுற்றும். நீங்கள் முன்னாடி முன்னாடி பின்னாடி தள்ளுறது ரிவர்ஸ் ஃப்ரண்ட் அண்ட் பேக் பண்ணீங்க, இதில் வண்டியே வந்து ரிவர்ஸில் தான் சுற்றும் நீங்கள் முன்னாடி தள்ளும்போது. ஸோ மண்ணை அறுத்து வேறு அறுத்து அந்த களையும் உள்ளே திணிச்சிட்டு போயிடுது. அதனால் நீங்கள் பின்னாடி இழுக்க வேண்டிய அவசியமே இதில் இருக்காது.
ஆக இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
ரொம்ப ரொம்ப பயனுள்ள ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு கருவியாக நான் நான் என்னுடைய கருத்து சார். இது ரொம்ப இது நம்ம சார்கிட்ட வந்து நான் ரெண்டாயிரத்தி நானூறுபாய்க்கு வாங்கினேன் சார் ஒரு வண்டி.
சரிங்க. என்ன விலைக்கு வாங்குனீங்க இது? சரிங்க
ஒரு இது வந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். ஒரு ஒவ்வொரு போகும் நம்ம வாங்க போகிறதில்ல.
சரிங்க சரி.
ஒரு தட்டி களைக்கொல்லி அடிக்கிற மருந்தை மருந்துக்கான காஸ்ட்டை இந்த ப்ராடக்ட்டை வாங்கிட்டோம்னா நம்ம லைஃப் லாங் யூஸ் பண்ணிக்கலாம். லைஃப் லாங் நம்ம களைக்கொல்லி மருந்து வாங்குற காசு காஸ்ட் வந்து நமக்கு சேவிங்ஸ் ஆகிடும்
ஆ சரிங்க. ரொம்ப மகிழ்ச்சிங்க. இப்போ வந்து நீங்கள் இந்த கோணாவீட்டர் ஓட்டுறதை பற்றி சொன்னீங்க. இப்போ இதை வந்து நீங்கள் எந்த விதமான களைகள் கட்டுப்படுத்தப்படுகிறது?
சார். களைகள்னு பார்த்தீங்கன்னா வயலில் பொறுத்த வரைக்கும் அந்த இப்போ ஆம என்ன பூக்கோரை ஒன்று சொல்லுவாங்க சார்.
ஆ
பூக்கோரை ப்ளஸ் ஆலக்கொடி. ஆலக்கொடிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு சிரமமாக இருந்தது. இந்த ஆலக்கொடியெல்லாம் இது கசக்கி உள்ளே சேத்துக்குள்ளே திணிச்சிட்டு போயிடுது.
ம்
ஆலக்கொடி திரும்ப நம்ம வயலில் வரவே வராது. இன்னொன்று வந்து இந்த ஆமக்கோரையை பூ இன்னொன்று சொல்லுவாங்க, அது முதல கோரைன்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த பூண்டு செடி மாதிரி உயரம் உயரமாக இருக்கும். அதெல்லாம் கசக்கி உள்ளே தள்ளிடுது சார். இந்த மூணு வகையான கோரை தான் விவசாயிகளுக்கு களையை பொறுத்தவரைக்கும் டிஃபிகல்ட்டி. அந்த களைகளை சுத்தமாக அறுத்துருது சார். ரெண்டாவது, எந்த செடி பயிர் உள்ளே இருந்தாலும் நம்ம அதை வண்டி தள்ளணும்னா எல்லாத்தையுமே சுத்தமாக சேத்துக்குள்ளே அமைக்கிறது சார்.
அமுச்சு விடுது. ஆ சரிங்க. ரொம்ப ச உங்களுடைய அனுபவங்களை சிறப்பாக சொன்னீங்க. இப்போ நீங்கள் இந்த கோணாவீட்டர் வாங்கின கும்பகோணத்தில் ஓம் சக்தி அக்ரோ அவங்களுடைய உரிமையாளர் கார்த்திகன் வந்திருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வந்தோம். அவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத கேட்போம்.
கண்டிப்பாக சார், அவங்களோட கருத்து கண்டிப்பாக அவசியம் சார். வணக்கம் சார். வாங்க சார்.
வணக்கம். வணக்கம்
நீங்கள் சொல்லுங்கள் சார். இப்போ வந்து நீங்கள் தான் உற்பத்தி பண்ணி கொடுக்குறீங்க. இதுக்காக கோணாவீட்டருக்காக நீங்கள் நிறைய மெனக்கெட்டு உங்கள் நேரத்தையும் காலத்தையும் ஒதுக்கி இதனால் தயாரித்து இந்திய அளவில் வந்து ஜனாதிபதி விருது கூட வாங்கியிருக்கீங்க. இந்த கோணாவீட்டரை பற்றி சிறப்புகள் நேயர்களுக்கு சொல்லுங்களேன்.
வணக்கம். பசுமை சாரல் யூடியூப் சேனலுக்கு முதல் கண் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கருவி வந்து வடிவமைச்சது ஒரு விவசாயி எப்படி எளிமையாக இந்த கோணம் வீடரை வந்து ஸ்டார் வீடரை வந்து உபயோகப்படுத்த முடியுன்றது மட்டும்தான் அன்றைக்கி விளக்கி விளக்கியிருந்தோம். இன்றைக்கி வந்துட்டு ஒரு விவசாயி வந்து அதை பார்த்துட்டு வாங்கி போன சீசனுக்கே வாங்கி உபயோகப்படுத்திட்டாங்க. இந்த ட்ரிப் வந்து சின்ன வீலும் வாங்கியிருக்காங்க.
எதுக்காகனா இது வந்து நாங்கள் சொல்கிறது வந்து எதுக்கு இந்த அளவு எல்லாம் மாறுது அப்படின்னா, ஒரு மிஷின் நடவுனா பதினோரு இன்ச்சு, அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து எட்டு டு பத்து நாள் ஓட்டுறப்ப வேர்க்கணம் வந்து பக்கத்துக்கு ஒவ்வொரு இன்ச்சு குறைச்சிக்கணும். எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு குறைச்சிட்டு மூணு இன்ச்சு குறைச்சி பதினோரு இன்ச்சில் மூணு இன்ச்சை குறைச்சி எட்டு இன்ச்சு வீல் வச்சு ஓட்டுனீங்க அப்படின்னா பயிரை ஒட்டி களை எடுக்க முடியும், கை களை எடுக்க வேண்டியதில்லை. அப்புறம் எட்டு டு பத்து நாள் ஓட்டுறதுனால மண் கிளறதுனால அதிகப்படியான தூர் வெடிக்குது. இன்னொன்று என்னென்னா, களை வர்றதுக்கான டைம் வந்து பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் மண் இறுக்கி தான் களை வரும். ஆனால் இது வரைக்கும் நம்ம பண்ண விவசாயங்கள் என்னென்னா, களை வந்ததுக்கப்புறம் களை எடுத்து அதுக்கப்புறம் உரம் போட்டு வளர்த்துருக்கோம். ஆனால் நம்ம சின்ன ஒரு ஒரு யோசனை தான் சொல்கிறோம், விவசாயம் சொல்லிக் கொடுக்கல. இப்படி பண்ணுனா இப்படி நல்லா இருக்கும்னு நம்ம யோசனையை சொல்கிறோம். அதுதான் வந்து எட்டு டு பத்து நாளுக்குள்ள மண்ணை கிளற சொல்கிறோம். நம்ம மண்ணை கிளறதுனால களை வர்றதுக்கு வேலையே கிடையாது. அப்புறம் நம்ம இந்த வீடு ஓட்டுறதுனால அடுத்த எட்டு ஓட்டுறதுல உங்களுக்கு ஓட்டின உங்களுக்கே ஆசை அதிகமாகிடும் தூர் வெடிக்கிறத பார்த்துட்டு. இது வந்து தூர் வெடிக்கிற நாட்கள் வந்து முப்பத்தஞ்சு நாற்பது நாள். இந்த இதுக்குள்ளே நீங்கள் எட்டு டு பத்து ரெண்டு ட்ரிப்போ மூணு ட்ரிப்போ ஓட்டுனீங்க அப்படின்னா அதனுடைய பலனை வந்து தூரில் பார்க்கலாம். அதிகப்படியான தூருனா அதிகப்படியான விளைச்சல். அப்போ ஒவ்வொரு விவசாயியும் சாதாரணமாக என் வயலில் பத்து மூட்டை எடுத்தேன் அப்படின்னா இப்போ இருபது மூட்டை கிடைக்கிறப்ப இது யாருக்கு உபயோகம்? நீங்கள் தான் ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கணும். கருவி யார் வேணாலும் பண்ணலாம், அது முக்கியம் இல்லை. இந்த கருவியால் நம்மளுக்கு என்ன பலன், என்ன கஷ்டங்கள் தீருது, அதுதான் எங்களுடைய நோக்கம். எங்களை பொறுத்தவரையும் ஒவ்வொரு விவசாயியும் வெளிநாட்டுக்கு நெல் நெல் அரிசியை ஏற்றுமதி பண்ணி ஒவ்வொரு விவசாயியும் டாலராக சம்பாதிக்கின்றது எங்களுடைய நோக்கம். பெரிய ஒரு கம்பெனிக்காரன் தான் எக்ஸ்போர்ட் பண்ணி டாலராக சம்பாதிக்கின்றது இல்லாமல் ஒரு விவசாயியும் இயற்கை விவசாயம் பண்ணியோ இல்லை மற்ற விவசாயம் பண்ணியோ நான் எக்ஸ்போர்ட் பண்ணி நான் டாலராக ஏர்ன் பண்ணினேன் சம்பாதிச்சேன் அப்படின்னு சொல்கிறது தான் எங்களுடைய ஆசை. கலன்ற ஒரு பெரிய ஒரு கஷ்டத்துலேருந்து விவசாயிகளை முழுமையாக வெளியில் கொண்டு வந்திருக்கோம். அதிகப்படியான தூர் கொண்டு வந்திருக்கோம், அதிகப்படியான விளைச்சலை பார்க்க வச்சுருக்கோம். இதுக்கு வந்து இப்போ இவர் சார் வந்துட்டு இப்போ செகண்ட் டைமாக டூல் வாங்கியிருக்கார். ஃபஸ்ட் டைம் சீசனுக்கு சின்ன பெருசு மட்டும் வாங்கினார், இப்போ நடவுக்கு ஏற்ற மாதிரி சின்னது வாங்கியிருக்கார். இப்போ வந்து அவர் சொல்கிறது என்னென்னா, எனக்கு இந்த களையெல்லாம் வந்து சுத்தமாக நான் வந்து ஆள் வச்சு எடுத்திருந்தா கூட இந்த அளவுக்கு வேரோடு அமுக்க முடியாது, ஆனால் வெளியில் தான் தூக்கி போடுவோம். இப்போ இதுக்குள்ளேயே அமுக்கிறதுனால எனக்கு வந்து அது பயோ ஃபெர்டிலைசராக ஆகுது. ஓட்டின மூணு நாளே பச்சையை பார்க்கலாம், அடுத்த எட்டு நாளில் தூரை பார்க்கலாம். இது வந்து நான் சொல்கிறத விட ஒரு விவசாய அனுபவப்பட்டு அவங்க சொல்கிறது தான் நல்லாயிருக்கும். ஆனால் கருவியை பற்றி மட்டும் தான் நான் சொல்லலாம், பலனை சொல்லலாம். ஆனால் பலன் பெற்ற விவசாயி சொல்கிறப்ப தான் உங்களுக்கு முழுமையாக அந்த தகவல் போய் சேருன்றதுக்காக தான் இந்த ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தோம். எங்களை கொண்டு வந்து இங்கே அறிமுகப்படுத்தின Pasumai Saral YouTube channel
Edwin sir,
Edwin sir அவர்களுக்கு மற்றும் எங்கள் ச கம்பெனி சார்பாகவும் என்னுடைய நான் சேர்ந்திருக்கிற மாவட்ட சிறு மற்றும் கூடுதல் சங்கத்தின் சார்பாகவும் எங்களுடைய பணிவான நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லிக்கிறேன்.
நன்றி சார்.
வணக்கம் நண்பர்களே, தொடர்ந்து இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்க என்று மனமாற உறுதியாக நம்புகிறேன். மேலும் இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்தமைக்கு என்னுடைய மனமாற நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அத்தோடு இதே போன்று ஒரு நல்ல வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்க வரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுவது உங்கள் பசுமை எட்வின். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம், நன்றி சார். நன்றி சார்.